அஸ்ஸலாமு அலைக்கும். குழந்தை வளர்ப்பை பற்றி கேட்கணும். தத்தெடுத்து குழந்தைய வளர்க்குறோம் இல்லையா? அப்போ பிறகு தனக்குன்னு சொல்லி குழந்தை கிடையாது. அவங்க வந்து ரெண்டு குழந்தைங்களை எடுத்து வளர்க்குறாங்க. சின்ன குழந்தைங்களா வளர்க்குறாங்க. குழந்தையில இருந்தே வளர்க்குறதால அந்த குழந்தை வந்து தாய் தந்தைன்னு சொல்லி தன்னை தான் சொல்லி கூப்பிடும் இல்லையா? அந்த பிள்ளைங்களாண்ட எப்படி சொல்லணும் நாங்க தாய் தந்தை இல்லை? ஏன்னா இஸ்லாத்து முறைப்படி சொல்லி தான் ஆகணும். அது எப்படி அந்த பிள்ளைங்க மனநிலைமையில போடணுன்றத கொஞ்சம் தெளிவா சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இல்லை ஒரே ஒரு கேள்வி. சரி, வேற.
சரி, அதாவது குழந்தை இல்லாதவர்கள் அல்ல குழந்தை இருக்கிறவங்க கூட இன்னொருத்தவங்க குழந்தை எடுத்து பிள்ளையாக வளர்க்கிறது, இது வளர்க்கலாமா? வளர்த்தா அந்த பிள்ளைகிட்ட விவரத்தை சொல்லலாமா, மறைக்கலாமா? அதனுடைய சட்டம் என்னன்னு கேட்கிறாங்க. இதுல வந்து ரொம்ப நுணுக்கமான நிறைய சட்டங்கள் இதுல அடங்கி இருக்குங்க. என்ன சட்டம்னு கேட்டா, ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்லாம இருந்துச்சு மக்காவுல இருக்கும் பொழுது. அப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஜெயிதுன்னு ஒரு ஆளை, ஹாரிசா என்பவருடைய மகன், ரசூலுல்லாஹ்வுடைய சம்பந்தம் இல்லை, அவர் வேற ஒரு அடிமையா வந்தவர், அவருடைய மகன் ஜெயிதுங்கிறவரை எடுத்து ரசூலுல்லாஹ் வளர்த்தாங்க. ஆரம்பத்துல மக்காவுல இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாததுனால வேற ஒருத்தருடைய பிள்ளை எடுத்து என்ன செஞ்சாங்க, அவங்க பிள்ளையாக வளர்த்தாங்க. வளர்த்ததுனால எல்லாரும் என்னன்னு பேசிக்கிருவாங்கடா மக்காவுல, ஜெயிது இப்னு முகமது, இவர் முகமதுடைய மகன் ஜெயிதுன்னு பேசிக்கிருவாங்க. அந்த ஜெயிதை பார்க்கும் பொழுது எப்படி பேசிக்கிறாங்க, இவர் முகமதுடைய புள்ள, முகமதுடைய புள்ளன்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிருவாங்க. அந்த அளவுக்கு எடுத்து வளர்த்தாங்க. ஆரம்பத்துல அல்லாஹ் இதை வந்து கண்டிக்காம விட்டுட்டான். பிறகு என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, இது தப்புன்னு சொல்லி தடுத்துட்டான்ல. எதை தடுத்துட்டான்? யாரு உங்களை பெத்தாங்களோ அவங்க தான் உங்களுக்கு அம்மா, யாரு பெறுவதற்கு காரணமா இருந்தாங்களோ அவங்க தான் வாப்பா அத்தா. வேற யாரையும் ஒரு மனிதன் வந்து தாய் என்றோ தந்தை என்றோ சொல்லக்கூடாது. இப்படி தெளிவான ஒரு கட்டளை குர்ஆன்ல வந்துச்சு. எப்படி வருது? உத்ஊஹும் லி ஆபாயிஹிம், அவங்களுடைய தகப்பன் பேரை சொல்லித்தான் நீங்கள் கூப்பிட வேண்டும். நீங்க எடுத்து வளர்த்தாலும் சரி, உங்க மகன் என்று நீங்க சொல்லக்கூடாது. நீங்க பெறல என்று சொன்னா, அந்த குழந்தை உருவாவதற்கு நீங்க காரணமா இல்லை என்று சொன்னா, நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, ஏன் புள்ளன்னு சொல்லிடக்கூடாது. யாரு புள்ளன்னு தான் சொல்லணும். அந்த இப்ராஹிம் சாப் மோவன் அல்ல இஸ்மாயில் ராவுத்தர் மோவன் வேணா சொல்லலாமே தவிர என்ன செய்யக்கூடாது, ஏன் புள்ளன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கு அப்படித்தான். இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாயி வலதுனஹும், யார் ஒருத்தனுடைய தாயா இருப்பார்கள் என்றால் யாரு பெத்து எடுத்தாங்களோ அவங்க தான் தாய். பெறாதவங்க தாய், சும்மா தாய்மார்கள் மேடைக்கு சொல்லிக்கலாம். அந்த தாய் வேண்டாம் சொல்லிக்க, நான் தாய்மார்கள் உங்களை கூப்பிடுறேன், அது மாதிரியான தாய் வேண்டாம் சொல்லலாமே தவிர நிஜமா அம்மாங்கிற ஒரு நிலையில வச்சு சொல்லலாமான்னு கேட்டா சொல்லக்கூடாது. அப்ப நீங்கள் ஒருத்தர் பிள்ளை எடுத்து நீங்க வளர்க்கலாம், தப்பு இல்லை. ஒரு அனாதைக்கு நீங்க உதவுவதற்காக வேண்டி நீங்கள் வளர்க்கலாம். வளர்த்தா உங்க பிள்ளைய ஆவாங்களா? ஆகவே மாட்டாங்க. ஏதோ வளர்த்தீங்க, உதவுனீங்க, உங்களுக்கு அது பிள்ளை இல்ல, உங்க பொண்டாட்டிக்கு அது பிள்ளை இல்ல, உங்க புருஷனுக்கு அது பிள்ளை இல்ல அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. புள்ளை இல்லைண்டாயிட்டா என்னவாகும்? நீங்க மண்டையை போட்டீங்கன்னு வைங்க, உங்க சொத்துல இருந்து அதுக்கு பங்கு கிடைக்காது. ஏன்? பெத்தா தானே புள்ள, பெத்த பிள்ளைக்கு தான் கிடைக்குமே தவிர, நான் ஒரு பிள்ளையை எடுத்து வளர்க்கிறேன், மண்டையை போட்டேன், என் சொத்து அங்க கிடைக்குமா? கிடைக்காது. என் பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும், வளர்த்த ஆளு கிடைக்காது. அப்ப அந்த மாதிரியான ஒரு ரூல் எல்லாம் இஸ்லாத்துல இருக்குது. அது மாத்திரம் இல்ல, நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு எடுத்து வளர்க்குறீங்க. அது சின்ன பையனா இருக்கிற வரைக்கும் பஞ்சாயத்து இல்ல, வீட்டுக்குள்ள வரப்போ இருக்கும். அவன் ஒரு இருபது வயசு வாலிபனாக, ஒரு இருபத்தஞ்சு வயசு வாலிபனா வர்றான். நீங்க பெத்த பொம்பளை புள்ள ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு பொண்ணா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ஆயிருவாங்களா? தனியா இருக்க விடலாமா? கூடாது. ஏன்? அவன் யாரோ இவன் யாரோ, நீங்க என்ன செய்யக்கூடாது, நம்ம தானே வளர்த்தோம், அதனால புள்ள, அதனால நீங்க சேர்ந்து பழகுமான்னு பழக விடலாமா? விரும்புனா ரெண்டு பேரும் கல்யாணம் கூட பண்ணி வச்சிடலாம். நீங்க விரும்புனீங்கன்னு சொன்னா நீங்க வளர்த்த பையனுக்கு நீங்க பெத்த பிள்ளைக்கு என்ன செய்யலாம்? கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏன்? உங்களுக்கு பிறந்தவன் இல்லாம யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் உங்க மகளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம். யார கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? உங்களை தனிமையில் இருக்க விடலாமா? அப்ப அந்த மாதிரி வீடுகள்ல வளர்க்கும் பொழுது அது பெரிய வயசு ஆகும் பொழுது இந்த மாதிரியான சட்ட சிக்கல் மார்க்கம் தடுத்திருக்கிற பல காரியங்கள்லாம் அதுல நிகழ வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போயிடும். அதனால இந்த வளர்ப்பு பிள்ளை என்பது வந்து இஸ்லாத்துல கிடையாது. நம்ம ஏதாவது ஒருத்தர் அனாதையா இருக்கிறானா அவனுக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் வளர்த்து இந்தாப்பா ஏதோ பொழைச்சிட்டு போப்பான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறணும். வழங்குதா? அப்படி செய்யணுமே தவிர, அல்லது உங்களுக்கு பிள்ளைகளே இல்லாம பொம்பளை பிள்ளை இல்லாம இருந்தா உங்க நீங்க வயசான ஆளா போயிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு வரப்போ இருந்தா இருந்துட்டு போறான். ஆனா வாரிசு முறையில சொத்து வராது. ஏதாவது எழுதி வச்சு போடுங்க. மகன் சொல்லிடாதீங்க. மகன் என்று பெறாத பிள்ளைய வந்து மகன் என்று சொல்வது வந்து அது மார்க்கத்துல குற்றம். மா ஜஅல அத்இயாக்கும் அப்னாக்கும், உங்கள் வளர்ப்பு பிள்ளைகளை உங்கள் பெற்ற பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவா டிக்ளேர் பண்ணி இருக்கிறான். அதனால வளர்ப்பு பிள்ளை என்பது இஸ்லாத்துல கிடையாது.